அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான அமைப்புகளால் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வசதியான வாழ்க்கை, செல்வாக்கு மிக்க வாழ்க்கை, அந்தஸ்துள்ள வாழ்க்கை அமையும். அந்த மாதிரி அமைப்பில் வந்து ஒரு சில அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங் ஜென்ம ராசிக்கு, அதாவது உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுக்கு ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடங்களிலும் சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை கணக்கோட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அபரிதமான செல்வாக்கு மிக்க நற்பலன் பொருந்திய வசதி வாய்ப்புள்ள அந்தஸ்தான கௌரவமிக்க ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு நிலையுள்ள வாழ்க்கை ஜாதகருக்கு அமையும். இந்த அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கெல்லாம் இருக்காது. சந்திரனுக்கு ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடங்களில் சுப கிரகங்கள் இருக்க வேண்டும். அதில் எத்தனை கிரகம் வலுவாக இருக்கோ அதை பொறுத்து அந்த ஜாதகருடைய செல்வாக்கு நிலை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒரு விஷயம் இருக்குது. சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் பாதிக்கப்பட்டு சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுப கிரகங்கள் இருந்தாலும் அத்தகைய சிறப்பான பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. ஆக நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் சுப கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய சுபிட்சமான வளமான வாழ்க்கை ஜாதகருக்கு உண்டு. இந்த அமைப்பு உள்ள நபர்கள் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் இருக்கும் என்ற உண்மையை மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.